அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது PG-TRB geography புவியியல். புவியியலுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா கோச் அண்ட் கைடெல்லாம் பண்ணியிருக்கோம், ரிசல்ட்டும் காமிச்சிருக்கோம். இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB geography புவியியலுக்கு வந்து எப்படி படிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி இருக்க போகுது, மெட்டீரியல் வந்து எப்படி கவர் பண்ண போகிறோம், இதுக்கு தவிர ஃபர்தராக வந்து psychology, current affair, GK, Tamil eligible test இது எல்லாமே எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது syllabus, previous question and school books. Syllabus wise வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு, இது தவிர பிஎட் சைக்காலஜி புக்ஸு, இது எல்லாமே நம்ம கையில் மட்டும் இருக்கணும். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கூகுள் டேட்டா பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜியாகிரபி பற்றி நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜியாகிரபி தான் பார்க்க போகிறோம். ஜியாகிரபியில் ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து பார்க்கலாம். தமிழ் மீடியத்துக்குரியது யூனிட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா கோள்கள் மற்றும் புவி அமைப்புகள், பேராளிகள் வந்து இருக்குது. இந்த கோள்கள் மற்றும் புவி அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து அண்டம் மற்றும் விண்வெளி பொருட்களை பற்றி தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கோள்கள் மற்றும் புவி அமைப்பு, பேராளிகள், சரிங்களா? அடுத்து பிரிவு 2 காலநிலை, பருவக்காற்றுகள், வளிமண்டலம், காண்டநிலை, மழைப்பொழிவு, இயற்கை சீற்றங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 2ல் வந்து கவர் ஆகுது. அடுத்து பிரிவு 3ல் வந்து அலகு 3ல் வந்து மக்கள் தொகை, மனிதவளம், வாழ்விடங்கள், அதனுடைய அமைப்புகள், அதை பற்றி படிக்க போகிறோம். யூனிட் 4ல் வந்து சுற்றுப்புற சூழல், நிலமாசு, நீர் மாசு, காற்று மாசு, ஒலி மாசு, மாசு கட்டுப்பாட்டு முறைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 4ல் வந்து இருக்குது. யூனிட் 5ல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும், மலைத்தொடர்கள், பீடபூமிகள், கணவாய்கள், கடற்கரை சமவெளிகள், வணிகம் மற்றும் போக்குவரத்து. போக்குவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர்வழி போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து, இந்த மூணுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6ல் வந்து பார்த்திங்கன்னா தொலை நுண் உணர்வு, செயற்கைக்கோள்கள், உலக அமைவிடங்கள், புவி தகவல் தொகுதி, வான்வழி புகைப்படங்கள், கணினி மென்பட தொகுப்புகள், ஆய்வுக்களம், இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 6ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 7ல் வந்து இந்திய மாநிலங்களின் வகைப்பாடுகள், இந்திய யூனியன் பிரதேசங்கள், இந்தியாவின் புள்ளி விவரங்கள், இது எல்லாமே வந்து யூனிட் 7ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 8ல் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது தொழிலகங்கள், வாகன தொழிலகங்கள், இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலைகள், நெசவு தொழிலகங்கள், சர்க்கரை ஆலைகள், மின்னணு தொழிலகங்கள், சிமெண்ட் தொழிற்சாலைகள், சணல் உற்பத்தி, ரசாயன தொழிற்சாலைகள், வேளாண் தொழில், கால்நடை வளர்ப்பு, தகவல் பரிமாற்றம். இந்த 8வது யூனிட் பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து நம்ம ஸ்டேட் லெவல், சென்ட்ரல் லெவலில் வந்து ஓவரால் இந்தியா ஃபுல்லாக வந்து என்னென்ன ஃபேக்ட்ரி இருக்குது, எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பேஸுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 8 வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நில வரைபடங்கள், இந்தியாவும் அதன் எல்லைகளும், இந்திய அரசியல் பிரிவுகள், மலைத்தொடர்கள், சிகரங்கள், இந்திய ஆறுகள், வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, மலை பிரதேசங்கள், மண் வகைகள், இயற்கை தாவரம், நெல், கோதுமை, பருத்தி, சணல், தேயிலை மற்றும் காப்பி விளையும் பகுதிகள், இரும்பு தொழிலகம், மென்பொருள் தொழில்நுட்ப பூங்கா, வணிகம், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு வரைபடங்கள். யூனிட் 9மே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. இதிலிருந்து நம்ம இந்தியாவில் என்னென்ன மலைகள் இருக்குது, மலை பிரதேசங்கள் என்ன இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 10 பொறுத்த மட்டும் வந்து தமிழ்நாடு புவியியல், இயற்கை வளங்கள், எரிசக்தி வளங்கள், நீர்மின் சக்தி, அணுமின் சக்தி, அனல் மின் சக்தி, சூரிய சக்தி, காற்றாலை சக்தி. இப்போ அணுமின் நிலையம் எங்கே இருக்குது, எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம் இதுவுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 9th social science book. இந்த 9th social science புக்கில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிலக்கோளம் புவி 1 அக செயல்பாடுகள், நிலக்கோளம் 2 புவி புற செயல்பாடுகள், வளிமண்டலம்னா என்னென்னு படிக்க போகிறோம், நீர்க்கோளம்னா என்னென்னு படிக்க போகிறோம், உயிர்கோளம்னா என்னென்னு படிக்க போகிறோம், மனிதனும் சுற்றுச்சூழலும் வந்து எப்படி இருக்குது அதை பற்றி படிக்க போகிறோம், நில வரைபட திறன்கள் எப்படின்னு பார்க்க போகிறோம், பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல் பற்றி படிக்க போகிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 யூனிட் இருக்குது. இந்த 8 யூனிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். 9th social science book, சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th social book, ஆனால் ஓல்டு புக்கு. ஏன்னா சிலபஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து ஓல்டாக நியூவா அப்படின்னு வந்து நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகும். But old and new book ரெண்டுமே வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஓல்டு புக்கு. இந்த ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும் இது வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகுது. இந்திய காலநிலை, இந்திய இயற்கை வளங்கள், இந்திய வேளாண் தொழில், இந்திய தொழிலகங்கள், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், இந்திய வணிகம், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அதனால இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொலை நுண்ணுணர்வு, பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிலபஸில் கவர் ஆகுது, படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து ஓல்டு புக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th new book. இந்த நியூ புக்கில் இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெசனை வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இது வந்து சிலபஸில் கவர் ஆகுது. இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இதுவுமே வந்து சிலபஸில் வந்து கவர் ஆகுது. இந்திய வேளாண்மை சிலபஸில் கவர் ஆகும். இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இதுவுமே சிலபஸில் வந்து கவர் ஆகும். இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இதுவுமே சிலபஸில் வந்து கவர் ஆகும். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், இதுவும் சிலபஸில் வந்து கவர் ஆகும். தமிழ்நாடு மானுட புவியியல், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அப்போ PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து நம்ம 9th, 10th, +1 +2 book வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 10th new book, old book நல்லா பார்த்துக்கோங்க. சிலபஸில் கவர் ஆகுது மேக்ஸிமம் லெசன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இருக்குது. அடிப்படை டேட்டா பேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் கவர் ஆகுது. ஸ்கூல் புக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சார் நான் வந்து 9th 10th முடிச்சிட்டேன், அதுக்கப்புறமா என்ன படிக்கணும் அப்படின்னா 11th geography book. இந்த ஜியாகிரபியில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமான யூனிட்டாக இருக்கும். அதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா புவியியலின் அடிப்படைகள், சூரிய குடும்பமும் புவியும், பாறைக்கோளம் உள்ளியக்க செயல்பாடுகள், பாறைக்கோளம் வெளியக்க செயல்முறைகள், நீர்க்குளம்னா என்ன, வளிமண்டலம்னா என்ன, உயிர்க்குளம்னா என்ன, இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு, இதை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து புவியியல் செயல்முறைகள், நில வரைபடம் மற்றும் அளவை, நிலத்தோற்றம் மற்றும் காலநிலை புள்ளி விவரங்களை காட்டும் முறைகள், தள வரைபடம் விவரம், வானிலை நில வரைபடம், களப்பணி மற்றும் அறிக்கை தயாரித்தல். கிட்டத்தட்ட ஒரு 13 லெசன் இருக்குது. இந்த 13ல் நமக்கு சிலபஸில் எது கவர் ஆகுதோ அதை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணால் போதும், ஈஸியாக வந்து படிச்சிடலாம். சரிங்களா? இது வந்து 11th. அதே மாதிரி 12th இருக்குது. 12th ஜியாகிரபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதும். பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை புவியியல், மனித குடியிருப்புகள், வளங்கள், தொழில்கள், கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல், புவி தகவலியல், பேண தகுந்த மேம்பாடு, மனிதனால் ஏற்படும் பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு, அதே மாதிரி வந்து அளவாய்வு செய்தல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்முறைகள் வந்துடும். அதனால் நமக்கு 8 லெசன் இருக்குது. அந்த 8 லெசனை மட்டும் நாம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதும். அப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம கையில் இருக்கணும். சிலபஸை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிலபஸை தாண்டி படிக்க மாட்டோம். ஈஸியாக வந்து சிலபஸ்க்குள்ளேயே நம்ம வந்து படிச்சுக்கலாம். சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து எப்படி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்குது, என்ன பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரியலைஸ் பண்ண முடியும். நம்ம சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸை மட்டும் கவர் பண்ணி படிக்கும்போது வந்து ஈஸியாக இருக்கும். கொஸ்டினை பார்க்கும்போது வந்து எந்த டைப்பில் வந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா?
இது போக நமக்கு வந்து நிறையா படிக்க வேண்டிய டாபிக் இருக்குது. அது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து நான் வந்து ரெகுலராக தருவேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக PG-TRB ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium classes, test batch எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.